இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கால் பாத சிகிச்சை, Foot Reflexology. இந்த கால்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நோய்கள் குணமாகின்றன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் பல்வேறு வகையான மருத்துவ முறைகள், பயிற்சி முறைகள் இருந்து வருகிறது. நம்ம உடலோடு இருக்கக்கூடிய நம்மளுடைய கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் இந்த முறை எப்படி பயன்படுகிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். இப்போ திரும்ப திரும்ப இதை பார்க்குறது எதுக்காக பா பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம கால் பகுதியில் உள்ளுறுப்புகளில் பல்வேறு வகையான நோய்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் புது புது நோய்கள் வருகிறது. அதனால் வந்து நம்ம ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அப்போ நோயிலிருந்து குணப்படுத்துவதற்கும் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் இந்த கால் பாத சிகிச்சை எப்படி நமக்கு உதவுகிறது? இப்போ கால்களில் என்னதான் இருக்கிறது? நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வருவது. இன்றைக்கு விஞ்ஞான அடிப்படையில் பல்வேறுபட்ட மருத்துவ ஆய்வுகள், மருத்துவ முறைகள் இருந்தாலும் உலகம் தோன்றிய முதலாக இயற்கை சார்ந்த மருத்துவ முறையாக கால் பாத சிகிச்சை முறையை ஒவ்வொரு நாட்டிலும் பாரம்பரிய மருத்துவ முறையாக கடைபிடித்து வந்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று குறிப்புகளில் தெரிய வருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லையுமே இந்த foot reflexology and foot massage என்ற முறைகளை கடைபிடித்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் தெரபி அப்படிங்கிறது ட்ரீட்மெண்ட் சிஸ்டம். அப்போ நம்ம உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஒரு நோய் தாக்குதல் ஏற்படும் போது அந்த நோயை குணப்படுத்துவதற்கு இந்த கால்பாத சிகிச்சை எப்படி உதவுகிறது? இந்த கால்களில் பார்க்கும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் தொடர்புடைய இணைவு நரம்புகள் கால்களில் இயற்கையாக உள்ளன. அந்தந்த கரெக்ட் பாயிண்டை செலக்ட் பண்ணி அதை ஸ்டிமுலேட் பண்ணும்போது நம்ம உடல்ல வந்து நோய்களை குணப்படுத்த இது உதவுது. அப்போ உடல்ல நான் பிறந்தது முதல் இறப்பு வரை எல்லா உறுப்புகளும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன். ஏதாவது ஒரு உறுப்பு அதிகமாக ஃபங்க்ஷன் ஆனாலோ இல்லை குறைவாக ஃபங்க்ஷன் ஆனாலோ வரக்கூடியது தான் டிசீஸ். அதை நார்மல் நிலைக்கு வர வைக்கிறது தான் ட்ரீட்மெண்ட்டுடைய சிஸ்டம். அந்த அடிப்படையில் கால் பாதங்களில் அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டென் ஆர்கான்ஸ், பத்து உறுப்புகளும் தூண்டப்படுகிறது. அதே போல் காலில் அழுத்தம் கொடுக்கும்போது நாளமில்லா சுரப்பிகள் செவன் எண்டோகிரின் கிளாண்டும் ஸ்டிமுலேட் ஆகுது. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா கால் பகுதி எல்லா பகுதியிலும் அழுத்தம் கொடுக்கும்போது நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது. அதே போல எல்லா பகுதியிலும் அழுத்தம் கொடுக்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய தசை மண்டலங்கள் ஸ்டிமுலேட் ஆகுது. அதே போல கால் பகுதியில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக கால் பகுதியிலிருந்து உடல் பகுதிக்கு செல்லக்கூடிய அனைத்து இரத்த குழாய்களும் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைகிறது. நம் உடலுக்கு இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய லிம்ப் கிளாண்டு தூண்டப்படுவதால் நம் உடலுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தி தூண்டப்படுகிறது. இப்படி உடல்ல உள்ள எல்லா உறுப்புகளும் கால் பகுதியில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக தூண்டப்படுவதால் இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் எல்லா பகுதிகளுக்கும் உடல்ல சென்றடைகிறது. இதன் மூலமாக உடல்ல தேக்க நிலையில் இருக்கின்ற நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. நாம் நோயிலிருந்து விடுபடுகிறோம். இதுதான் இதனுடைய முக்கியமான கான்செப்ட். எல்லா விதமான நோய்களுக்கும் இந்த கால் பாத சிகிச்சை அற்புதமாக பயன்படும். அதை எப்படி செய்யணும், எவ்வளோ நாள் செய்யணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், இதான் வந்து இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். அதுக்காக தான் நாங்கள் வந்து முழுமையாக பயிற்சியை கொடுத்து தியரியை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் மஸ்ட்டு. ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும், ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுத்தா என்ன எஃபெக்ட் கிடைக்கும், ஆன்டி கிளாக் வைஸில் கொடுத்தா என்ன எஃபெக்ட் கிடைக்கும், ஸ்டிமுலேட் பண்ணும்போது என்ன எஃபெக்ட் கிடைக்கும். ஏன்னா ஒரு உறுப்பு அதனுடைய இயக்க நிலையில் மாறுபாடு ஏற்படும் போது தான் பாதிப்புகள் வருகிறது. இதில் வந்து மன ரீதியாக ஏற்படும் பாதிப்புகள், உடல் ரீதியாக ஏற்படும் பாதிப்புகள், ரெண்டு வகையாக நம்ம வந்து இதை பயன்படுத்துறது. இந்த உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்பெல்லாம் டென் ஆர்கானில் வருது. Heart problem, liver problem, kidney problem, gall bladder problem, lungs problem, இதெல்லாம் வந்து ஒரு டிசீஸ். அப்போ இந்த ஆர்கானில் ஒரு டிசீஸ் வந்துட்டுனா, இப்போ லங்ஸில் ஒரு டிசீஸ் ஆஸ்மா வந்துட்டுனா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் வந்து முழுமையாக அதை ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் கம்ப்ளீட்டாக குணமாகும். அதே மாதிரி டயபெட்டிஸ், இப்படி பல்வேறு நோய்களை சொல்லலாம். அதே மாதிரி குறைபாடு உள்ள நோய்கள் என்று சொல்லும்போது அதெல்லாம் வரக்கூடியது எண்டோக்ரின் சிஸ்டம், டயபெட்டிஸு, உயர் ரத்த அழுத்தம், தூக்கமின்மை, ஹார்மோனல் இன்பேலன்ஸு, மகளிருக்கு மென்சுவல் ப்ராப்ளம், தைராய்டு ப்ராப்ளம், அப்போ இது போல் பிரச்சனைகள்லாம் வந்து வர்றதெல்லாம் இந்த எண்டோக்ரின் சிஸ்டம். ஆக இந்த ஆர்கான் சிஸ்டமும் எண்டோக்ரின் சிஸ்டமும் இணைந்து சரியான நிலையில் ஒர்க் பண்ணாதான் உடல் ஆரோக்கியமாக செயல்படும். அப்போ நம்ம இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பாயிண்டையும் ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு வந்து கால் பகுதியை ஃபுல்லாக பார்க்குறோம். பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உடலில் உள்ள உறுப்புகளுடைய connect point, correct point, location எந்த இடத்துல இருக்கு அது கரெக்டாக தெரியணும். அதை அப்போ அதுக்கு தான் அனட்டாமிக்கல் கோட் மார்க் அப்படின்னு சொல்றது. அதை பார்க்கும்போது நம்ம வந்து எந்தெந்த எலும்புகள் எந்தெந்த பகுதிகளில் அதை கரெக்டாக லொக்கேஷன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்கானுடைய இது வந்து காலில் பார்க்கும்போது இந்த ப இந்த இடம் பாருங்க, இதை இதான் வந்து நம்ம மென்ஷன் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து தைராய்டு, பாராதைராய்டு பாயிண்ட். அதே போல் இது கீழே வரக்கூடியது stomach, pancreas, kidney, large intestine, small intestine, urinary bladder. இந்த இடம் வரும்போது இது வந்து மீடியல் மேலியலஸ் அப்படின்னு சொல்றது. இதுக்கு நேராக வரக்கூடியது தான் இந்த நம்ம யூரினரி பிளாடர் பாயிண்ட் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த eye point, ear point, lungs point, liver, gall bladder point, solar plexus point, இதெல்லாம் அப்படியே வந்துடும். அப்போ கரெக்டாக அந்த பாயிண்ட் உள்ள லொக்கேஷன் தெரிஞ்சாதான் அதில் உள்ள நிற மாற்றங்களையும் வரக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக வரக்கூடிய வலிகளையும் வைத்து அந்த உறுப்பு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ண பயன்படும்.
அப்போ நெக்ஸ்ட் வந்து அந்த டிசீஸை குணப்படுத்துறதுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறைகள் இதெல்லாம் வந்து நம்ம பயிற்சியில் வந்து முழுமையாக கற்றுக் கொடுக்குறோம். அதே மாதிரி சிகிச்சைக்கு வருவ வரக்கூடியவர்களையும் கால்களை பார்த்துட்டு அவர்களுக்கு நோயினுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குது எல்லாம் டயக்னோஸ் பண்ணி அதற்கு தகுந்தால் போல் முறையாக அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பாயிண்ட்ஸ்களை தேர்ந்தெடுத்து முறையாக அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் அந்த நோய்கள் விரைவாக குணமடைய ரிஃப்ளெக்ஸாலஜி முறை வந்து அற்புதமாக நமக்கு உதவுது. இது one of the nature way system. இதில் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. ஆக நம்மளே கற்றுக்கிட்டு நமக்கு நாமே இதை செய்யலாம். முறையாக கற்றுக்கொண்டு அதை படித்து டிப்ளமா சான்றிதழ் பெற்று அதன் பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் இந்த கோர்ஸ் வந்து பயன்படும். ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது கால் பாத சிகிச்சை. இந்த கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுத்து நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் இந்த சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படும். அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் கார்டு, இந்த ஸ்பைனல் கார்டில் வரக்கூடியது சர்விக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல் நாலு பகுதியில் இருக்கு. நிறைய பேருக்கு கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, அதே மாதிரி மிடில் பேக் பெயின், அதே அடுத்தது வந்து லம்பார் சேக்ரல் பெயின், இந்த சயாட்டிகா பெயின், இது எல்லாத்துக்கும் இந்த சிஸ்டத்தில் நம்ம முழுமையாக வந்து தீர்வு காணலாம். முழுமையாக குணப்படுத்துவதற்கான நிறைய பாசிபிள் இருக்கு. அதோட மட்டுமல்லாமல் அது எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் டயக்னோஸ் பண்ணுறதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் அற்புதமாக உதவும். நிறைய குழந்தைகளுக்கு பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து இந்த இடத்துல வந்து பிரெயின் பாயிண்ட்டு, அதுக்கு அடுத்தது வரக்கூடியது பிட்யூரிட்டி பீரியட். அப்போ இந்த குழந்தைகளுக்கு மெமரி பவர் அதிகரிப்பதற்கும், சில குழந்தைகள் சரியாக தூங்காது, நல்ல நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பதற்கும், நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ண அறிவு ஆற்றல் திறமைகளை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல் இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுப்பது மூலம் நல்ல நாலேஜ் வந்து டெவலப் ஆகிறதுக்கு உதவும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு வரக்கூடிய பாயிண்ட் தான் கிட்னி பாயிண்ட். இந்த சிறுநீரகத்தினுடைய புள்ளி வந்து மிக மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இந்த கிட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஹெட் ஆஃப் கிட்னியில் அட்ரினல் கிளாண்ட் அப்படிங்கிற நாளமில்லா சுரப்பி வந்து சிறுநீரகத்தின் உச்சியில் இருக்கிறது. அப்போ இந்த சிறுநீரகம் தான் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் வெளியேற்றி பிளட்டை வந்து ஃபில்டர் பண்ணி தூய்மையான ரத்தத்தை உடல் கொடுக்கக்கூடிய வேலையை செய்கிறது தான் நம்மளுடைய சிறுநீரகம். அந்த கிட்னியில் நிறைய டாக்ஸிக்ஸ் ஸ்டோரேஜ் ஆகும்போது நிறைய பேருக்கு கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. அதனால வந்து டயாலிசிஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. சில பேருக்கு அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த சிறுநீரகத்தை பாதுகாப்பதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி கிட்னிலேருந்து யூரினரி பிளாடர் வரைக்கும் டவுன் வரல நல்லா ப்ரெஷர் கொடுப்பது மூலம் பெரும்பாலான பாதிப்புகள் வராமல் தவிர்ப்பதற்கும் கிட்னியை பாதுகாப்பதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் நூறு சதவீதம் நமக்கு உதவுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இது ஸ்டெமக்கு. இந்த ஸ்டெமக்கில் பார்த்தீங்கன்னா gas trouble, acidity, stomach problem, பசியின்மை இதெல்லாம் நீக்குவதற்கு stomach, small intestine, large intestine, solar plexus, மறு லிம்க்லான் பாயிண்ட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது கேஸ்டபிள் அது அசிடிட்டி, ஸ்டமக் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து நிவாரணம் பண்ணுறது நமக்கு பயன்படும். இந்த இடத்துல வரும்போது நமக்கு பார்க்கும்போது மெஷர்மெண்ட்டில் வரும்போது தான் இதில் லிவர், கால் பிளாட். லிவர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்கான் ஹியூமன் பாடியில். லிவர் மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் ஹார்மோன்ஸை வந்து நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணுது. லிவர் வந்து டேமேஜ் அடைய அடைய உடலில் இருக்கிற மஸ்குலர் சிஸ்டம் வந்து நிறைய பாதிக்கும். அதனால கழுத்து பிடிப்பு, கண்கள் வலி, ஒற்றை தலைவலி, அதே மாதிரி கால்கள் தசை பிடிப்பு, நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுவதுக்கு காரணமாயிரும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் கால்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக பத்து உறுப்புகள் தூண்டப்படுகிறது, செவன் எண்டோக்ரின் கிளாண்ட் தூண்டப்படுகிறது, நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, இரத்த குழாய் மண்டலம் தூண்டப்படுகிறது, லிம்ப் கிளாண்டு தூண்டப்படுகிறது. இதன் மூலமாக கால்களில் செல்லக்கூடிய நரம்புகள் வந்து நல்ல ஸ்ட்ரெங்தன் ஏற்படுது. அதே சமயம் கால்களிலிருந்து இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதியிலும் போயிடும். அதனால எந்தெந்த பகுதியில் நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள் தேக்க நிலை இருக்கோ அதெல்லாம் படிப்படியாக வெளியேறி அதன் காரணமாக நாம் மீண்டும் ஆரோக்கியத்தை பெறுவதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த சிஸ்டம் உதவுது. இது வந்து எல்லா டிசீஸும் பயன்படுத்தலாம். ஆமா, ரொம்ப ஆபத்தான சூழ்நிலை மற்ற மருத்துவ முறையை எடுத்துட்டு வந்தாலும் ரிஃப்ளெக்ஸாலஜி தொடர்ந்து எடுப்பதன் மூலம் நாம் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புவதற்கு இந்த சிஸ்டம் வந்து உதவும். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஸ்டத்தின் மூலமாக இதை வீக்லி ஒன்ஸோ வீக்லி டூ வைஸோ நம்ம நார்மலாகவே கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா ஏஜ்டு ஏஜ்டு வயதான காலத்தில் நமக்கு வந்து நம்ம வேலையை பார்ப்பதற்கு நம்ம வந்து கூன் உழுவாது, ஃபைனல் கார்டு ப்ராப்ளம் வராது, தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், நரம்பு மண்டலம் ஃபங்க்ஷன் ஆகும், சீரான ரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதியிலும் போகும், எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு அற்புதமாக பயன்படக்கூடிய சிஸ்டம் தான் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த டயபெட்டிஸை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிற சர்க்கரை நோய் வராதவங்க இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணிட்டு வந்தாங்கன்னா டயபெட்டிஸ் வராமல் பாதுகாக்கலாம். அதே போல மன அழுத்தங்கள், தூக்கமின்மை, மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்றது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வராமல் தவிர்ப்பதற்கும் அற்புதமா ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ண பண்ண உடல் ஆர்கான்ஸ் எல்லாம் நல்ல ஸ்ட்ரென்த்தா நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். உடல்ல எந்த இடத்துலையும் கழிவுப் பொருட்களுடைய தேக்கம் ஏற்படாது. இந்த கழிவுப் பொருட்களுடைய தேக்க நிலை தான் டிசீஸ் வர்றதுக்கு அடிப்படை காரணம். இதுதான் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்றோம். த்ரோட்ல இன்ஃபெக்ஷன், கழிவுப் பொருட்கள் தேக்கம் இருந்தால் த்ரோட் இன்ஃபெக்ஷன், லிவர்ல கழிவுப் பொருட்கள் தேக்கம் இருந்தால் லிவர் இன்ஃபெக்ஷன், கிட்னியில கழிவுப் பொருட்கள் தேக்க நிலை இருந்தால் கிட்னி இன்ஃபெக்ஷன், யூரினரி பிளாடர்ல கழிவுப் பொருட்கள் தேக்கம்னா யூரினரி பிளாடர் இன்ஃபெக்ஷன். அந்த கழிவுப் பொருட்களை வெளியேற்றி மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு உடலை கொண்டு வருவதற்காக சிகிச்சை முறையை மேற்கொள்கின்றோம். அந்த அடிப்படையில சீரான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சென்று கொண்டிருக்கும் போது கழிவுப் பொருட்கள் தேக்க நிலை அடையாது. அப்பப்ப அந்த ஃபில்டர் பண்ணி கிட்னி அனுப்பிடும். அதுக்கு உதவி செய்யக்கூடிய அற்புதமான சிகிச்சை முறை ஒரு தெரபி தான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இதுல ரெண்டு டைப் இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். மசாஜ் டைப் ஒன்று, அது ரிலாக்ஸேஷனுக்கெல்லாம் பயன்படும். தெரபி அப்படிங்கிறது ட்ரீட்மெண்ட் சிஸ்டம். அந்த தெரபியை தான் முழுமையா வந்து இது மாதிரி ஸ்டிக்கை வச்சுட்டு ஒவ்வொரு பாயிண்டையும் வந்து ஸ்டிமுலேட் பண்றது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து அழுத்தம் கொடுக்குறோம், இந்த இடத்துல இருந்து அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த அழுத்தத்தை வந்து ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வரும்போது இது வந்து லங்ஸ் நுரையீரலை ஆக்டிவேட் பண்ணும். இப்போ கொடுக்கக்கூடிய பாயிண்ட் என்னன்னா நுரையீரல். இந்த நுரையீரல பாயிண்ட்டை நம்ம வந்து ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நுரையீரலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள்லாம் படிப்படியாக வெளியேறுவதற்கும் நுரையீரல் நல்லா சுருங்கி விரியக்கூடிய தன்மை ஏற்படுவதற்கும் இது பயன்படும். ஏன்னா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வந்து அற்புதமாக ஃபங்க்ஷன் ஆகும். இதனால் நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம், மூச்சு திணறல், அதே போல் நிறைய சைனசைட்டிஸ் ப்ராப்ளம், அதே போல் லங்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் ஸ்கின் அலர்ஜி, அந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் வராமல் பாதுகாக்கும். அப்போ இதுக்கு அடிப்படை காரணம் அந்த லங்ஸ் தான். அப்போ இந்த லங்ஸ் பாயிண்ட்டை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய kidney, spinal cord, thyroid, parathyroid இது போல் பாயிண்ட்டுகளை சேர்த்து கொடுக்கும்போது நுரையீரல் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகி அதில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள்லாம் வெளியேறுவதற்கும் அதில் இருக்கக்கூடிய நோய் கிருமிகள் வெளியேறி ஆரோக்கிய நிலைக்கு திரும்புறதுக்கும் உதவும். இது அற்புதமாக பண்ண பண்ண என்ன ஆகும்னா வயது முதிர்வு அடையும் போது ஏற்படக்கூடிய நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நமக்கு ஏற்படாமல் சுவாச பிரச்சனை நார்மலாக வர்றதுக்கு உதவி செய்யக்கூடிய அற்புதமான தெரபி தான் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி. அப்புறம் ப்ரெஷர் எப்படி கொடுப்போம்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அவருடைய வயது, அவருடைய உடல்நிலைக்கு ஏற்ப இந்த ரொட்டேஷனல் ப்ரெஷராக கிளாக் வைஸ் கொடுக்கணுமா, ஆன்டி கிளாக் வைஸ் கொடுக்கணுமா எப்படிங்கிறத பேஷண்ட்டை வச்சு தான் முடிவு பண்ணுறது. ஆக ப்ராப்பராக கொடுக்க கொடுக்க ஆக்டிவேட் பண்ணி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறுநீரகம், இந்த கிட்னி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்கான். இந்த சிறுநீரகம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா உடல் டோட்டலாக வந்து லாக் ஆகிடுது. இந்த சிறுநீரகம் நல்லா ஃபங்க்ஷன் ஆனால் தான் உடலில் நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள்லாம் தேக்க நிலை ஏற்படாது. இப்போ ரத்தத்தை ஃபில்டர் பண்ணி தூய்மையான ரத்தத்தை உடலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ஆர்கான் கிட்னி. நமக்கு வந்து ரெண்டு கிட்னி இருக்குது. ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் ஒரு கிட்னி ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஆக இந்த சிறுநீரகம் வந்து யூரின் சரியா போகல, சொட்டு சொட்டா போகுது, யூரின் போகல எரிச்சல் வருது, சிறுநீரகத்தில் கிட்னியில் ஸ்டோன் உற்பத்தி ஆகும், நிறைய பிரச்சனைகள் இந்த சிறுநீரகத்தோட பாதிப்புனால வரக்கூடியது. அப்போ சிறுநீரகம் அதிகமாக நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், அதிகமான சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இதெல்லாம் சிறுநீரகத்தை ரத்தத்தில் இருக்கும்போது சிறுநீரகத்தை பாதிப்பு ஏற்படுகிறது. அதன் காரணமாக சிறுநீரகம் வந்து do not proper function work பண்ணாமல் நின்றுடுது. அப்படிப்பட்டதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுலேருந்து பார்த்து எப்படி என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு அதுக்கு தகுந்தாற்போல் இந்த அழுத்த முறை சிகிச்சையை மேற்கொள்வோம். இதன் காரணமாக பார்த்தோம்னா இது படிப்படியாக வந்து சிறுநீரகம் வந்து விரிவடைந்து அதில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள் எளிமையாக வெளியேறுவதற்கு நம்ம சிஸ்டம் வந்து அற்புதமாக பயன்படுது. இதனால் வந்து சிறுநீரகத்தை பாதுகாக்கப்படுகிறது. நீங்கள் நிறைய பேர் குழந்தைகள்லாம் வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி நிறைய துன்பத்துக்குள்ளாகிறார்கள். இது போல எல்லாம் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தொடர்ந்து செய்வதன் மூலம் ஆர்கான்ஸும் எண்டோக்ரின் சிஸ்டமும் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் அற்புதமாக வந்து நமக்கு உதவி செய்யும்.
இது போல் காலில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலத்துக்குரிய பாயிண்ட்டு, இரத்த குழாய் தொடர்புடைய புள்ளிகள், ஆர்கான் கூடிய தொடர்பு புள்ளி, எண்டோகிரின் சிஸ்டத்துக்குரிய புள்ளிகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நம்ம ப்ராப்பராக அழுத்தம் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது ஸ்டிமுலேட் ஆகிறது மூலம் அதில் இருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள்லாம் உடலை விட்டு வெளியேறி மீண்டும் அந்த ஆர்கான் வந்து அற்புதமாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி தான் அற்புதமாக நமக்கு உதவி செய்யும். அதோட பார்த்தீங்கன்னா வலிகள் தான் நிறைய பேருக்கு. ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது உடலில் வந்து மோர் இம்பார்ட்டன்ட். அதில் வந்து ஸ்பைனல் கார்டில் பார்த்தோம்னா இதுலேருந்து இது வரைக்கும் உள்ளது. அதையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் எல்லா டிசீஸுக்கும் கம்பல்சரி வந்து ஸ்பைனல் கார்டு ஆக்டிவேட் பண்ணுறோம். ஏன்னா ஸ்பைனல் கார்டில் தான் அதிகமான நரம்பு இணைப்புகள், அதே போல் தசை மண்டலம் இணைப்புகள், இரத்த குழாய் இணைப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. அப்போ அது வந்து ஸ்டிப்னஸ் ஆகாமல் அதில் டேமேஜ் ஆகாமல் பாதுகாப்பதற்கும், அதில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் நல்லா ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கும், அதில் இருக்கக்கூடிய தசை மண்டலங்கள் நல்லா ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கும் கம்பல்சரி வந்து இந்த ஸ்பைனல் கார்டு பாயிண்டை வந்து நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம். அதில் கொடுப்பதன் மூலமாக நமக்கு வந்து அதிகமாக உடலுக்கு வந்து ஆற்றலையும் இம்யூனிட்டி பவரையும் ஏற்படுத்துவதற்கும் வலிகள் இருந்து நிவாரணம் பெறுவதற்கு அற்புதமாக பயன்படும். இப்படி பார்த்தீங்கன்னா போகும். ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இந்த ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், கால்கள் டேமேஜ் ஆகாமல் எப்படி கொடுக்கறது, நோய்க்குரிய அரிய முறைகள் எப்படி, இதெல்லாம் வந்து பயிற்சியிலையும் கற்றுக் கொடுக்குறோம். நோயாளிகள் வரும்போது அவங்க ஒவ்வொருவருடைய உடல்நிலைக்கு ஏற்ப அழுத்த முறைகளை கொடுத்து அவங்க நோய்கள் குணமடைவதற்கு முறையான ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டமும் நம்ம கொடுக்கப்படுகிறது. அப்படி இப்படியே கொடுத்து கொண்டு போகும்போது எந்த இடத்துல சர்க்கு ஏற்படுது, எந்த இடத்துல வலியுடைய சென்சேஷன் வருது, எந்த இடத்துல வந்து நம்னஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதில் அழுத்தும் போது அதை வந்து கண்டுபிடிப்பதற்கும் இந்த சிஸ்டம் வந்து நமக்கு வந்து உதவியாகுது. ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை பொறுத்த வரைக்கும் இந்த டென் ஆர்கான் செவன் எண்டோக்ரைன் உடலில் எந்த உறுப்பு அதிகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்கும் இந்த சிஸ்டம் பயன்படும். நோய்களை குணப்படுத்தவும் பயன்படுகிறது. மெயின்டைனிங் ஹெல்த் வீக்லி ஒன்ஸ் ப்ராப்பராக ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்துகிட்டு வந்தால் சீரான ரத்த ஓட்டம் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைவதன் காரணமாக உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். எப்போதுமே நல்ல இயற்கையான தூக்கத்தை கொடுக்கும், நல்ல மெமரி பவர் இருக்கும். அதே போல் உடல்ல நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள் எதுவுமே உடல்ல தங்காது. உடல் நோய் எதிர்ப்பு சக்தி உடலுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல் இந்த நாளமில்லா சுரப்பிகளால் வரக்கூடிய டிசீஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகும். டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோலில் வந்துடும், ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆயிரும், தைராய்டு ப்ராப்ளம், இப்படி பல்வேறு வகையான குறைபாடு உள்ள டிசீஸ் எல்லாமே நார்மல் நிலை வைத்துக் கொள்வதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் நமக்கு வந்து அற்புதமாக பயன்படும். அதனால நீண்ட நாள் வியாதிகள் இப்போ வந்து கேன்சர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய கேன்சர் இருக்குது.
இந்த கேன்சர் வர்றதுக்கு அடிப்படை காரணம் வந்து நிறைய வந்து நமக்கு வந்து கெமிக்கல் ப்ராசஸ், அதே போல் நச்சுப்பொருள், கழிவுப் பொருட்கள் எந்த உட இடத்துல தே தேக்க நிலை அடையுதோ அது மீண்டும் கேன்சராக உருவாகுது. இப்போ இயற்கையாக வந்து இந்த கேன்சர் செல்லை உடலில் இருந்து வெளியேற்றக்கூடிய ஹார்மோனை சுரக்கக்கூடிய எண்டோகிரின் சுரப்பி எதுன்னா இந்த பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடியதான் கேன்சரை குணப்படுத்தக்கூடிய வேதிப்பொருளை இந்த பீனியல் சுரப்பி வந்து ஸ்டிமுலேட் பண்ணுது. அதுபோல் இந்த தைராய்டு சுரப்பில் இந்த தைராக்சினுடைய ஹார்மோன் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள், கழிவுப் பொருள், இறந்த செல்கள்லாம் உடலில் தேங்காதவாறு வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தான் இந்த தைராய்டு பாராதைராய்டு வந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன், தைராக்சின் ஹார்மோன் நமக்கு பயன்படுது. இதே போல் இந்த பிட்டி பீனியல் சுரப்பி சுரக்கக்கூடிய மெலட்டோனின் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் தான் உடலில் இருக்கக்கூடிய கேன்சர் கிருமிகளையும் கேன்சர் வெளியேற்றி இயற்கையாக உடலில் கேன்சர் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஹார்மோன் வேதிப்பொருளை சுரக்கிறது அந்த பீனியல் சுரப்பி. அப்போ அந்த பீனியல் சுரப்பி, தைராய்டு பாராசைடு, அட்ரினல் கிளாண்ட் இதெல்லாம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகலைன்னாலே கடுமையான நோய்களுடைய தாக்குதல் உடலில் ஏற்படும். அதனால தான் நிறைய பேருக்கு gas trouble, acidity, stomach ஸ்டம stomach cancer, மகளிருக்கு வந்து மென்சுரல் ப்ராப்ளம், குழந்தை பாக்கியம் இல்லாமை, இப்படி பல்வேறு விதமான பாதிப்புகள் வர்றதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த நாளமில்லா சுரப்பிகளுடைய குறைபாடுகள். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் பண்ணும்போது இந்த செவன் எண்டோக்ரின் கிளாண்டையும் ஸ்டிமுலேட் பண்ணுறோம். அப்போ pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, pancreas, adrenal, prostate, thymus இதையெல்லாம் வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும்போது அந்த ஹார்மோன் அது வந்து கரெக்டான லெவலில் அது சுரக்கக்கூடிய தன்மைக்கு வந்து வரும்போது பெரும்பாலான நோய்கள் வராமல் தவிர்ப்பதற்கும் உடல்ல குறைபாடுகளை எல்லாம் கம்ப்ளீட்டாக நீக்குவதற்கு நூறு சதவீதம் ரிஃப்ளெக்ஸாலஜி உதவும். மகளிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூட்ரஸ் பாயிண்ட் தூண்டப்படுகிறது, ஓவரிஸ் பாயிண்ட் தூண்டப்படுகிறது. அதே போல endocrine system, pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus, adrenal இதெல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணும்போது மென்சுரல் ப்ராப்ளம் நார்மல் நிலைக்கு வரும். அதே மாதிரி கருமுட்டைகள் உற்பத்தி ஆகும்போது டேமேஜ் ஆகாது, குழந்தை பாக்கியம் இயற்கையாக ஏற்படும். இதையெல்லாம் வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறதுனால நூறு சதவீதம் நன்மைகளை கொடுக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா மென்சுரல் வந்து விட்டு விட்டு போயிட்டு இருப்பாங்க. சில பேர் மென்சுரல் டயத்தில் பயங்கரமாக பிளட்டு போயிட்டு இருக்கும். சில பேர் மென்சுரல் டயத்தில் பயங்கரமான வலி இருக்கும். அடிக்கடி வந்து கருச்சிதைவுகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து காரணம் என்னன்னா இந்த நாளமில்லா சுரப்பியல் குறைபாடு. அதில் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தும் thyroid point point, pituitary, pineal, adrenal gland, uterus, ovaries, kidney இதையெல்லாம் அழுத்தம் கொடுத்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது அது நார்மல் நிலைக்கு வந்துடும். ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் உடலில் இருக்கக்கூடிய ஆர்கான் சிஸ்டம், எண்டோக்ரின் சிஸ்டமும் பேலன்ஸில் இயங்கக்கூடிய தன்மையை உருவாக்கி அதை நார்மலாக இயங்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வரக்கூடியது தான் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். இதில் வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. ப்ராப்பராக இதை வந்து தியரி ப்ராக்டிகல் கற்றுக்கிட்டு அதை முறையாக எந்தெந்த டிசீஸுக்கு என்னென்ன பாயிண்ட்டு கரெக்டாக எந்தெந்த ஆர்கானுடைய பாயிண்ட் எங்கே இருக்குது, எண்டோக்ரினுடைய பாயிண்ட் இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், இதான் முக்கியம். சாதாரணமாக கட்டையை வச்சு நம்ம இஷ்டத்துக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வந்து கவனமாக பார்த்து இப்போ பார்க்குறோம் அப்படின்னா இது வந்து பார்த்தோம்னா இது வந்து நமக்கு வந்து தைராய்டு பாராதைராய்டு இதை ஸ்டிமுலேட் பண்ணுறோம். இது எப்படி ஸ்டிமுலேட் பண்ணோம், இதை ஸ்டிமுலேட் பண்ணும்போது இதில் என்னென்ன வலிகள் தென்படுகிறதா, அதாவது அந்த ஹெவினஸ் இருக்கா, எப்படி அழுத்தம் கொடுக்கும்போது என்ன சிம்டம்ஸ் இருக்கு, அதை வச்சு அந்த ஆர்கான் கிளாண்ட் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, நார்மலாக இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தான் அற்புதமாக நம்ம உதவும். இது போல் ஒவ்வொரு சிஸ்டத்தையும் செப்பரேட்டாக வந்து அழுத்தம் கொடுத்து அந்த நோயினுடைய தன்மையும் அந்த ஆர்கானுடைய ஃபங்க்ஷனையும் நம்ம ஃபர்ஸ்ட் அறிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்ததை தான் முழுமையாக வந்து பார்க்கும்போது இப்படி பார்த்தீங்கன்னா முழுமையாக கால் பகுதிகளுக்கு எல்லாத்தையும் கரெக்டாக அழுத்தம் கொடுக்கும். இது மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம் நன்றாக தூண்டப்படும். ஏன்னா உடல்ல இருக்கக்கூடியதே மெயின் வந்து நர்வ் சிஸ்டம் தான். நரம்பு சிஸ்டம் பாதிக்கப்பட்டால் உடலுடைய ஃபங்க்ஷனை வந்து பாதிக்கப்படும். Seventy two thousand nerves connected human body, எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு இணைப்புகள் நம்ம உடல்ல இருக்கிறது. அந்த எல்லா நரம்புகளும் நமக்கு ஃபங்க்ஷன் ஆனாதான் உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், எந்த பணிகளையும் விரைவாக செய்ய வரும், உடல் வந்து ஆக்டிவாக இருக்கும், சோர்வு இல்லாமல் இருக்கும். ஆக இது போல எல்லா இடத்துலையும் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது இந்த அழுத்தத்தின் காரணமாக உடல்ல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் தூண்டப்படுகின்றன. அதனாலதான் நிறைய பேருக்கு இந்த சயாட்டிகா ப்ராப்ளம், அது ஒரு நர்வு சிஸ்டத்துல பாதிப்பு, அதை வராமல் தடுப்பதற்கு பயன்படும். அதே போல கால்கள் சில பேருக்கு நடக்கும்போது இழுக்க ஆரம்பிக்கும், கால்களில் படுக்கும்போது நீட்டு படுக்கும்போது நரம்பு இழுக்கும். இது வயதுடைய முதிர்வு காரணமாக நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வரும். அப்ப காலில் கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம் நல்லா தூண்டப்படும். இது ரிஃப்ளெக்ஸாலஜி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தால் ரத்த குழாயில வந்து பிளாக்கேஜ் ஏற்படாது, கொலஸ்ட்ரால் வந்து உடல்ல வந்து ஸ்டோரேஜ் ஏற்படாது, இரத்த குழாய்கள் நல்லா விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் போறதுனால உடல்ல எந்த பகுதியிலையும் பிளாக்கேஜ் இல்லாம சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி நூறு சதவீதம் நமக்கு பயன்படும். அதோட மட்டும் இல்லாம பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த டயபெட்டிஸ் காரணமாக கால்களில் வந்து நம்னஸ் அதிகமாயிடுது. கால்கள் மரப்புத்தன்மை, கால்களில் வந்து சென்சேஷன் வந்து ரொம்ப இல்லாம இருக்கிறது. நிறைய பேருக்கு கால்களில் எரிச்சல், இந்த கால்களில் எரிச்சல் வந்தாலோ, கால் பாதங்களில் வலி வந்தாலோ, கால் பாதங்கள் நம்னஸ் வந்தாலோ அது கால்களில் பிரச்சனை கிடையாது, எல்லாமே வந்து பிரெயினுடைய பிரச்சனை. நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் போது கால் பாதங்களில் உள்ள எரிச்சல் ஏற்படுகிறது, கால் பாதங்களில் உள்ள வலி ஏற்படுகிறது, கால் பாதங்களில் உள்ள சென்சேஷன் இல்லாம நடக்கும்போது கால் இருக்கிறதே தெரியாது. இந்த மூணு அறிகுறியும் நமக்கு வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட இது போல ரிஃப்ளெக்ஸாலஜி அற்புதமான சிஸ்டம். ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.